ஆய்வு கட்டுரைகளில் தோய்ந்தவர் ஹ. மு. natharsha. முனைவர் ஹ. மு. natharsha புதுவை மாநிலத்தில் உள்ள karaikal இல் பிறந்தவர். karaikal இல் அக்காலத்தில் புகழ்பெற்று பிரசுரமான அடுக்குமொழி அண்ணல் அபுஹனிஃபா ஆசிரியராக இருந்து நடத்திய பால்யனில் எழுதத் துவங்கினார். படைப்பிலக்கியவாதி. 3 சிறுகதை தொகுப்புகளை வெளியிட்டுள்ளார். சென்னை புதுக்கல்லூரி தமிழ்துறை பேராசிரியர். புதுவை அரசின் 1996ஆம் ஆண்டிற்கான கம்பன் புகழ் பரிசு பெற்றவர். வரலாற்று ஆய்வு நூல் ஒன்றும் எழுதியுள்ளார். சாகித்ய அகாதமி வெளியீடான indian இலக்கிய சிற்பிகள் கா. அப்துல் கஃபூர் வாழ்க்கை வரலாற்று நூல் இவரால் எழுதப்பட்டது. indian பல்கலைக்கழக தமிழாசிரியர் மன்ற ஆய்வுக் கோவைகளில் இக்கால இலக்கியம், நாட்டுப்புற இலக்கியம் குறித்து ஏராளமான ஆய்வுக் கட்டுரைகளை எழுதியுள்ளார். சாகித்ய அகாதமி வெளியீடு கான் சாஹிப் சண்டை கதைப்பாடலை ஆய்வு செய்து அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் ஆய்வியல் நிறைஞர் பட்டம் பெற்றார். இஸ்லாமிய சிறுகதைகள் குறித்து ஆய்வு செய்து சென்னை பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டம் பெற்றார். சின்ன சின்ன ஆசை, உறவு பறவைகள், பெத்த மனசு முதலிய சிறுகதை தொகுப்புகளையும் மதுரை நாயகன் மாவீரன் கான்சாஹிப் என்னும் ஆய்வு நூலையும் முனைவர் பட்ட நூல்களையும் வெளியிட்டார். இவரின் சிறுகதை தொகுப்பு கேரளா பல்கலைக்கழகத்தில் பாடமாக வைக்கப்பட்டுள்ளது.